வெர்புக்கு 4 வடிவங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ ரைட், ரோட், ரிட்டன், ரைட்டிங் 4 வடிவம் இருக்குது இல்லைங்களா? இதே மாதிரி பிக்கும் 4 வடிவம் இருக்குது. பினா இரு, பி வாஸ் பீன் பீயிங், 4 வடிவம் நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த பிக்கு வந்துட்டு ப்ரெசண்ட்டும் பாஸ்ட்டும் நிறைய வடிவங்கள் இருக்குது. பி, ஆம், is, R இப்படின்னு நிறைய வடிவம் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி வாஸ், வேருன்ட்டு 2 வடிவம் இருக்குன்னு பார்த்தோம். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா have, has அப்படின்னு இன்னும் 2 வடிவம் இருக்குது. இங்கே பாருங்களேன், பிக்கு வந்துட்டு ஹாவ்னாலும் பி தான், ஹேஸ்னாலும் பி தான், ரைட்டுங்களா? ஸோ இதையும் கொஞ்சம் நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். ஐ am நான் இருக்கிறேன், he is அவன் இருக்கிறான், you are அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஐ ரைட் நான் எழுதுகிறேன், they write அவர்கள் எழுதுகிறார்கள், he writes அவன் எழுதுகிறான் அப்படின்னு பார்த்தோம்ல. அது மாதிரி I have நான் இருக்கிறேன், I have நான் இருக்கிறேன், he has அவன் இருக்கிறான், he had அவன் இருந்தான், we had நாங்கள் இருந்தோம். இப்படி have, has, had அப்படிங்கிறது பியோட வடிவங்கள் தான். So be was been being, be was been being அப்படிங்கிறது வந்து பியோட பொதுவான வடிவம். அந்த பிக்கு ப்ரெசென்ட்டில் ஆமு, ஈஸு, ஆறு, have, ஹேஸ்னு பல வடிவம் இருக்குது. பாஸ்டில் வாசு, வேறு, ஹேடு இப்படின்னு பல வடிவம் இருக்குது, ரைட்டா? இப்போ இந்த have, has எங்கே பயன்படுத்த போகிறோம், எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ன டென்ஸ்? Perfect tense. பர்ஃபெக்டில் ப்ரெசண்ட்டு, பாஸ்ட், ஃபியூச்சர்னு 3 இருக்குது. இப்போ பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னா வினை முற்று வாக்கியம்னு சொல்லுவோம். ஒரு செயல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு, பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்ல முடியல, செயல் செஞ்சு முடிச்சாச்சு. பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறது நல்லா கவனிக்கணும். இதில் ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நடந்திருக்கணும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்திருக்கிறார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பஸ்ஸு போயிருக்குது, ரைட்டுங்களா? இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி present perfect tense. Perfect past டென்ஸ்னால் நேற்று ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி அது நடந்திருந்துன்னா, நேற்று இதே மாதிரி 10 மணிக்கு முன்னாடியே பஸ்ஸு போயிருச்சு, பஸ்ஸு போயிருந்தது. ஸோ நேற்று ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருந்தால் அது perfect, I mean past tense. நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு செயல் முடிஞ்சிருக்கும் அப்படின்னா நாளைக்கு 5 மணிக்கு முன்னாடி பஸ்ஸு போயிருக்கும், ரைட்டுங்களா? அடுத்த வருஷம் ஜூலை மாதம் நான் ஒரு வீடு கட்டி இருப்பேன், அடுத்த வருஷம் நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணி இருப்பேன். ஸோ அடுத்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம்னா அது வந்து பர்ஃபெக்டில் ஃபியூச்சர் டென்ஸ்னு சொல்லுவோம். So perfect present tense, perfect past tense, perfect future tense, right? அது கவனிங்க. இதில் வந்து வெர்போட மூணாவது வடிவம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வடிவத்தை பயன்படுத்துவோம், ரைட்டுங்களா? Past participle, write, wrote, written, ரைட்டிங்னு பார்த்தோம்ல, இதில் வந்து ரிட்டன் அப்படிங்கிற அந்த மூணாவது வடிவத்தை பயன்படுத்துவோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதி விட்டுன்னு அர்த்தம், ரைட்? ரிட்டன்னா என்ன அர்த்தம்? எழுதி விட்டு. ஓகே, I have நான் இருக்கிறேன், I have நான் இருக்கிறேன். ஐ ஹாவ்னா என்னங்க அர்த்தம்? நான் இருக்கிறேன்.
We have நாங்கள் இருக்கிறோம், you have நீங்கள் இருக்கிறீர்கள், they have அவர்கள் இருக்கிறார்கள், he has அவன் இருக்கிறான். ஓகே, I have written நான் எழுதிவிட்டு இருக்கிறேன், we have written நாங்கள் எழுதிவிட்டு இருக்கிறோம். இதில் we have written நாங்கள் எழுதியிருக்கிறோம், நாங்கள் எழுதிவிட்டு இருக்கிறோம், நாங்கள் எழுதி விட்டோம், மூணு விதமாக சொல்லலாம். He has written அவன் எழுதியிருக்கிறான், அவன் எழுதிவிட்டு இருக்கிறான், அவன் எழுதிவிட்டான், எப்படி வேணாலும் சொல்லலாம். He has come அவன் வந்திருக்கிறான், அவன் வந்து விட்டான், அவன் வந்துவிட்டு இருக்கிறான், எது வேணாலும் சொல்லுவோம். ஸோ ரிட்டன்னா எழுதிவிட்டு, எழுதி, கம்னா வந்துவிட்டு, வந்து அப்படின்னு அர்த்தம். கம், கேம், கம், கம்மிங், ரைட்டுங்களா? Go, went, gone, going. Gone பயன்படுத்துங்க. He has gone அவன் சென்று விட்டு இருக்கிறான். He has gone அவன் சென்று விட்டான், அவன் போயிட்டான்னு சொல்கிறோம்ல. He has gone அவன் ஆஃபீஸ்க்கு வந்தான் உடனே கிளம்பி போயிட்டான். He has gone, ரைட்டுங்களா? He has completed அவன் முடித்து விட்டான். He has done அவன் செய்து விட்டான்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து perfect present tense. Past tense எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் ஹேட் போடணும். ஐ ஹேட் நான் இருந்தேன், ரிட்டன் எழுதிவிட்டு, ஐ ஹேட் ரிட்டன் நான் எழுதிவிட்டு இருந்தேன், they had written அவர்கள் எழுதிவிட்டு இருந்தார்கள் அல்லது எழுதியிருந்தார்கள் அப்படின்னு வரும். ஃபியூச்சர் டென்ஸ்னால் இருப்பார்கள் வரும். I will have written நான் எழுதியிருப்பேன். You will have written நீங்கள் எழுதியிருப்பீர்கள். They will have written அவர்கள் எழுதியிருப்பார்கள். ஸோ will have வரும், ரைட்டுங்களா? ஃபியூச்சர் டென்ஸில் எல்லாத்துக்கும் will have தான் வரும். பர்ஃபெக்டில் ப்ரெசென்ட்டில் have has வரும். I have written நான் எழுதியிருக்கிறேன். He has written அவன் எழுதியிருக்கிறான். பாஸ்டில் எல்லாத்துக்கும் ஹேட் வரும். We had written நாங்கள் எழுதியிருந்தோம். He had written அவன் எழுதியிருந்தான். ஃபியூச்சரில் எல்லாத்துக்கும் will have தான் வரும். I will have written நான் எழுதியிருப்பேன். He will have written அவன் எழுதியிருப்பான், ரைட்டுங்களா? இது வந்து பர்ஃபெக்ட் ஃபியூச்சர் டென்ஸ். இதில் I have நம்ம தனியாக பயன்படுத்த முடியாது. I am நான் இருக்கிறேன். I am writing நான் எழுதி கொண்டிருக்கிறேன். He is அவன் இருக்கிறான். He is writing அவன் எழுதி கொண்டிருக்கிறான். You are நீங்கள் இருக்கிறீர்கள். You are writing நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்கள்னு அதில் பார்த்தோம் இல்லையா? அதில் you are நீங்கள் தனியாக பயன்படுத்தலாம். You are நீங்கள் இருக்கிறீர்கள். Are you நீங்கள் இருக்கிறீர்களா? Are you writing நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்களா? அப்படி பயன்படுத்தலாம். Are you நீங்கள் இருக்கிறீர்களா? How are you நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? வேர் are you நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? வேர் is he அவன் எங்கே இருக்கிறான்? இதெல்லாம் நம்ம கண்டினியூஸில் அந்த பி வெர்பு பயன்படுத்தலாம். பட் இதை அப்படி தனியாக பயன்படுத்த முடியாது. I have நான் இருக்கிறேன், have I நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த பயன்பாடு கிடையாது. I have ரிட்டன்னு சேர்ந்து தான் வரும். ஸோ have வந்தாலே அது பர்ஃபெக்ட் டென்ஸ் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, I have written நான் எழுதியிருக்கிறேன். He has written அவன் எழுதியிருக்கிறான். ஐ ஹேட் ரிட்டன் நான் எழுதியிருந்தேன். இதில் எப்படி நாட் போட்டு எழுதுறது? இங்கே பாருங்கள், வெர்புக்கு பக்கத்தில் நாட் போடணும். You have written நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள், நாட் போடுங்க. You have not written நீங்கள் எழுதியிருக்கவில்லை, அவ்வளோதான். I have not written நான் எழுதியிருக்கவில்லை. அதே past tense, you had not written நீங்கள் எழுதியிருந்ததில்லை. You had written நீங்கள் எழுதியிருந்தீர்கள், நாட் போடுங்க. You had not written நீங்கள் எழுதியிருந்ததில்லை.
ஃபியூச்சர்லேயும் அப்படி தான். You will not have written, நீங்கள் எழுதியிருக்க மாட்டீர்கள். We will not have written, நாங்கள் எழுதியிருக்க மாட்டோம். You will have written, நீங்கள் எழுதியிருப்பீர்கள் அப்படின்னு வரும். ஸோ not போட்டு எழுதுறது இப்படி. இதில் எப்படி கொஸ்டின் போடுறது? இங்கே பாருங்கள், கொஸ்டின் போடுறது இன்னும் ஈஸி. They have written, அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஹேவத்துக்கு முன்னாடி போடுங்க. Have they written, அவர்கள் எழுதியிருக்கிறார்களா? இங்கே பாருங்கள், have they written, அவர்கள் எழுதியிருக்கிறார்களா? Have we written, நாங்கள் எழுதியிருக்கிறோமா? Have you written, நீங்கள் எழுதியிருக்கிறீர்களா? Has he written, அவன் எழுதியிருக்கிறானா? Has he come, அவன் வந்திருக்கிறானா? Has he done, அவன் செய்திருக்கிறானா? Has he eaten, அவன் சாப்பிட்டு இருக்கிறானா அப்படின்னு வரும். ரைட்டுங்களா? பாஸ்ட் டென்ஸ்க்கு அதே தான். இங்கே ஹேஸ் have முன்னாடி போடுறோம்ல, அதில் ஹேடு முன்னாடி போடணும். இங்கே பாருங்கள், you had written, நீங்கள் எழுதியிருந்தீர்கள். ஹேட் you written, நீங்கள் எழுதியிருந்தீர்களா? ஹேட் they written, அவர்கள் எழுதியிருந்தார்களா? ஃபியூச்சர் டென்ஸாக இருந்தால் வில்லு மட்டும் முன்னாடி வரும். Will they have written, அவர்கள் எழுதியிருப்பார்களா? They will have written, அவர்கள் எழுதியிருப்பார்கள் அப்படின்னு வரும். ஓகே, இதுக்கு முன்னாடி WH போடுங்க. Why will they have written, ஏன் அவர்கள் எழுதியிருப்பார்கள்? What will they have written, என்ன அவர்கள் எழுதியிருப்பார்கள்? ஸோ அந்த WH போட்டுடலாம். When, why, how, which, எதுன்ட்டு. ஓகே, இதே மாதிரி தான் ப்ரெசென்ட் பாஸ்ட் மூணுக்குமே வரும். What have I written, என்ன நான் எழுதியிருக்கிறேன். Have I written, நான் எழுதியிருக்கிறேனா? What I have written, என்ன நான் எழுதியிருக்கிறேன். Where have you written, எங்கே நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். Where have you come, எங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். When have you come, எப்பொழுது நீங்கள் வந்திருக்கிறீர்கள். When had you come, எப்பொழுது நீங்கள் வந்திருந்தீர்கள். ரைட்டுங்களா? Where had you come, எங்கே நீங்கள் வந்திருந்தீர்கள். Where had you written, எங்கே நீங்கள் எழுதியிருந்தீர்கள். இப்படி நம்ம எங்கே அது பறந்திருந்தது. வேர் ஹேட் it flown, ரைட்டுங்களா? Where had it flown. Whom had it thought, யாரை எது நினைத்திருந்தது, யாரை எது நினைத்திருக்கும். Whom will it have thought, think, thought, தாட்டுன்னு சொல்லுவோம். So whom will it have thought, யாரை அது நினைத்திருக்கும். Whom will it have written, யாரை அது எழுதியிருக்கும். Whom will it have eaten, யாரை எது சாப்பிட்டு இருக்கும். Whom will it have arrested, யாரை எது கைது செய்திருக்கும். Whom will he have arrested, யாரை அவன் கைது செய்திருப்பான். இப்படி யார், எங்கே, எப்படி, ஏன் அப்படிங்கிற கேள்வி வார்த்தையை போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ பர்ஃபெக்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் I have written, நான் எழுதியிருக்கிறேன். Have I written, நான் எழுதியிருக்கிறேனா. I have not written, நான் எழுதியிருக்கவில்லை. Have I not written, நான் எழுதியிருக்கவில்லையா. What I have not written, என்ன நான் எழுதியிருக்கவில்லை. What I have not done, என்ன நான் செய்திருக்கவில்லை. எப்படின்னு அமைக்கலாம். ஸோ பர்ஃபெக்டில் கொஸ்டின் அமைக்கிறது இல்லைன்னு சொல்கிறது எல்லாத்தையும் ஒரே டைமில் பார்த்துருக்கோம். இனி ஒரு வாட்டி எல்லாத்தையும் வெவ்வேறு வெர்பு போட்டு பயன்படுத்தி பாருங்கள். இதில் இந்த இருக்கிறேன், இருந்தேன், இருப்பேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரெசென்ட், பாஸ்ட், ஃபியூச்சரில் இருக்கிறேன், இருந்தேன், இருப்பேன், இருக்கிறது, இருந்தது, இருக்கும், அது நல்லா கிளாரிட்டியோடு பார்த்துக்கணும். ஓகேங்களா? So I have written, I had written, I will have written. புரியுதுங்களா? இதை நல்லா பார்த்துக்கணும். I have written, நான் எழுதியிருக்கிறேன். Have I written, நான் எழுதியிருக்கிறேனா. What I have written, என்ன நான் எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தரமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய வெர்பு போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விதமான டென்ஸோடு பார்க்கலாம். Thank you.